கோவையில் பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக வேட்பாளர் Annamalai-யிடம் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து தண்ணீர் வரவில்லை, பேருந்து வரவில்லை என அடுக்கடுக்கான புகார்களை கூறி புலம்பிய சம்பவம் அரங்கேறியுள்ளது.
இந்த நிலைமை நீங்க வந்து annamalai நீங்க ஜெயிச்சு
இந்த ஏரியால வந்து இங்க இருக்கிறவங்க கேக்குறாங்க, அவங்க பதில் சொல்லட்டும்.
யாரோ
சரி சரி மணி அண்ணா
குறையாம மயாட்டம் சொப்பன கட்டிக்க మీరు మాట్లాడుకుంటారా? మీకు నేను మిమ్మల్ని annamalai అన్న మాట్లాడితే మీరు వచ్చిందామా?
அவர்
பஸ் எல்லாம் வருதுங்களாம்மா? பஸ் எல்லாம் வருதா?
பஞ்சாயத்துல ஆளே போறது இல்லைங்க. ஊர் சுத்தம் பண்றதில்ல, டிச்சி எடுக்கிறதில்ல, தண்ணி வரதில்ல.
படிச்சவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? படிச்சவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நிறைய பேர்
நிறைய படிச்சிருக்காங்க.
படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
படிச்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
படிச்சவங்களாம் வேலையில சும்மா தான் இருக்கிறாங்க.
15 நாளைக்கு ஒரு டைம் தான் தனித்தனியா வருது.
மாசம் ஒரு நாள் தான் வருவாங்க சாமி.
நீ நேரு
சரி பண்றது
மணி வா.
எங்க ஊருக்குள்ள வந்து பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எங்க ஊருக்குள்ள வந்து பாருங்க, எங்களுக்கு தண்ணி இல்ல, தண்ணி மாசம் ஒரு டைம் தான் விடுறாங்க. அந்த அம்மா
ஃப்ரீ பஸ் எங்களுக்கு வேணாங்க. நாங்கள் 7 5 ரூபா போனாலும் பரவாயில்ல, காசு கொடுத்து போய்க்கிறோம். ஃப்ரீயாக விட சொல்லி நான் கேட்க கூட இல்லை.
ஆனா பஸ்
பஸ் வரது இல்லைங்க. அது
எந்த அடிப்படை வசதி இல்லைங்க. நீங்க ஊருக்குள்ள வாங்க.
கவர்மெண்ட் சம்பளம் தான் சும்மா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.